முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒரே கூட்டணியில தான் இருக்கோம், ஆனா சில தொகுதிகளில் எங்களுக்குள்ள தான் போட்டி. இதான் பீகார்ல INDIA கூட்டணியோட நிலைமை. தேர்தல் வேலை பரபரப்பா போயிட்டு இருக்க நேரத்துல 2 மாசமா பீகார் பக்கமே தலை காட்டாம rahul gandhi இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ராகுல் போட்டோ கூட இல்லாம முக்கியமான ஒரு பிரஸ் மீட்டை நடத்தி முடிச்சிருக்காரு Tejashwi yadav. பீகார்ல இந்த 2 கட்சிக்குள்ள என்னதான் நடந்துட்டு இருக்கு? 243 தொகுதிகள் இருக்கக்கூடிய பீகார்ல நவம்பர் 6, 11 தேதிகள்ல 2 கட்டங்களா தேர்தல் நடக்க போகுது. தேர்தல் முடிவுகள் நவம்பர் 14ஆம் தேதி வெளியாகும்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்தலில் ஐக்கிய ஜனதா தளம் பாஜக தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியும், ராஷ்டிரிய ஜனதா தளம் Congress தலைமையில மகாகத்பந்தன் கூட்டணியும், பிரசாந்த் கிஷோரோட ஜன்சுராஜ் கட்சி தனித்தும் போட்டி போடுறாங்க. இப்படி 3 அணிகள் களத்துல இருக்கிறதுனால பீகார் தேர்தல் களம் பரபரப்பா இருக்கு. ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணியில ஆரம்பத்துல தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில சிக்கல் இருந்தாலும் இறுதியில அமைச்சர் அமித்ஷா தலையிட்டு அதை சுமூகமா முடிச்சு வச்சுட்டாரு. அதே நேரத்துல ராஷ்டிரிய ஜனதா தளம் Congress தலைமையிலான கூட்டணியில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை ஆரம்பமானதுல இருந்தே மோதலும் ஆரம்பமாயிடுச்சு. இதுல இருக்கக்கூடிய கட்சிகள் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில ஒரு முடிவுக்கு வரவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கூட்டணியில Rashtriya Janata Dal, Congress, communist, Marxist communist, Marxist Leninist communist, Vikassheel Insaan இப்படி நிறைய கட்சிகள் இருக்கு. இந்த கட்சிகள் ஆரம்பத்திலிருந்தே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில ஒரு முடிவுக்கு வராம இழுபறியிலேயே இருந்தாங்க. இது எங்க போய் முடிஞ்சிருக்குன்னா, அதிகாரப்பூர்வமா தொகுதி பங்கீடு அறிவிக்காமையே ஒவ்வொரு கட்சிகளும் வேட்பாளர்களை அறிவிக்கக்கூடிய நிலைமையில தான் இந்த கூட்டணி இப்ப இருக்கு. இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ராஷ்டிரிய ஜனதா தளம் 143 தொகுதிகளில் போட்டி போடுறாங்க. Congress 61 தொகுதிகள், வலதுசாரிகள் 33 தொகுதிகள், VIP கட்சி 15 தொகுதிகளில் போட்டி போடுறாங்க. இந்த கணக்குப்படி பார்த்தா மொத்தமா 252 சீட் வருது. ஆனா இங்க இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகள் 243. அப்படி பார்த்தா 9 தொகுதிகளில் Congress உம் ராஷ்டிரிய ஜனதா தளமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடியா மோதிக்கக்கூடிய நிலைமை தான் உருவாயிருக்கு. இதுக்கு அவங்க வச்சிருக்கிற பேரு ஃப்ரெண்ட்லி ஃபைட். அதாவது நாங்க கூட்டணியில தான் இருக்கோம், ஆனா சில தொகுதிகளில் எங்களுக்குள்ள நட்பான ஒரு சண்டை இருக்கு, அதெல்லாம் பெருசா எதுவும் கிடையாது, எங்க கூட்டணி நல்லபடியா தான் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணியில இருந்து இதை ஒரு விமர்சனமா முன்வைக்கிறாங்க. கூட்டணியில இருந்தும் ஒரே தொகுதியில எதிர்த்து எதிர்த்து போட்டி போடுறதுக்கு நீங்க எதுக்கு கூட்டணி வைக்கணும், கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரல, இந்த கூட்டணி ஒத்துமையாவே இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை பாஜக கூட்டணி கையில் எடுத்திருக்காங்க. இந்த ஃப்ரெண்ட்லி ஃபைட்ல முக்கியமா வரக்கூடிய கேள்வி என்னன்னா, அந்த குறிப்பிட்ட தொகுதிகளில் ராஷ்டிரிய ஜனதா தளமும் Congress உம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி விமர்சனம் பண்ணி எப்படி பிரச்சாரம் செய்ய போறாங்க அப்படின்றதுதான். இங்க இவங்க பண்ணக்கூடிய பிரச்சாரம் மற்ற தொகுதிகள்லையும் பிரதிபலிச்சுச்சுன்னா அது இந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பை குறைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற முக்கியமான பிரச்சனை Tejashwi Yadav Congress உக்கு அதிகமான தொகுதி கொடுக்க ரெடியா இல்லாததுதான். அதுக்கு காரணம், கடந்த 2020 தேர்தலில் Congress பீகார்ல 70 தொகுதியில போட்டி போடுறாங்க. ஆனா அதுல 19 தொகுதியில மட்டும்தான் வின் பண்றாங்க. இந்த தேர்தலில் மட்டும் கிடையாது, 1995ல இருந்து எடுத்துக்கிட்டோம்னா பீகார்ல Congress 30க்கும் அதிகமான சீட் இதுவரைக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் வின் பண்ணவே இல்லை. 2005 தேர்தலில் 9 சீட், 2010 தேர்தலில் 4 சீட்னு ஒற்றை இலக்கத்துல வின் பண்ண காலமும் இருக்கு. அதனால Congress ஐ நம்பி அவ்வளோ தொகுதிகளை தூக்கி கொடுக்கறதுக்கு Tejashwi Yadav ரெடியா இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ பீகார்ல நிதிஷ்குமார் தலைமையிலான ஆட்சி நடந்துட்டு இருக்க நிலையில அடுத்த தேர்தலில் எப்படியாவது நிதிஷ்குமாரை வீழ்த்தி சிஎம் இருக்கையில அமரணும் அப்படின்றது தான் தேஜஸ்வி யாதவோட பிளானா இருக்கு. ஆனா Congress உக்கு அதிக தொகுதி கொடுக்கறது மூலமா அந்த பிளான் ஃபிளாப் ஆயிருமோ அப்படின்ற பயம் தேஜஸ்வி யாதவுக்கு இருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சில தொகுதிகளை இரண்டு கட்சிகளுமே விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியா இல்ல. பொதுவா தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைன்னு வரும்போது எல்லா கூட்டணிக்குள்ளேயும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதா செய்யும். ஆனா அதோட முடிவுல சுமூகமா ஒரு நிலைமைக்கு வந்து ஆளாளுக்கு தொகுதியை பிரிச்சுப்பாங்க. ஆனா இங்க அப்படி ஒரு முடிவு வராதனாலதான் இரண்டு கட்சிகளுமே சில தொகுதிகள்ல எதிரெதிரா நிற்கக்கூடிய நிலை உருவாயிருக்கு. இந்த தேர்தல்ல எங்களுக்கு 65 சீட்டாவது வேணும் அப்படின்னு Congress விடாப்பிடியா இருந்தும் Tejashwi Yadav 50, 52க்கு மேல என்னால உங்களுக்கு சீட் தரவே முடியாது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டதா சொல்றாங்க. Congress ஏன் அதிக சீட்டு கேட்கறாங்க அப்படின்றதுக்கு சில பாயிண்டையும் முன்னாடி வைக்கிறாங்க. அது என்னன்னா, கடந்த மக்களவை தேர்தலில் பீகார்ல 9 தொகுதிகளில் போட்டி போட்ட Congress 3 தொகுதிகளில் வின் பண்றாங்க. அதே மாதிரி மொத்தமா மக்களவை தேர்தல்னு வர்றப்போ கடந்த 2 தேர்தல்கள் மாதிரி இல்லாம Congress அதிகமான தொகுதிகளில் வின் பண்ணி எதிர்கட்சியோட அந்தஸ்தையும் பெறுது. இதெல்லாம் வச்சு எங்களுக்கான செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு, அதனால எங்களுக்கு பீகார்ல அதிகமான தொகுதி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதோடு சேர்த்து rahul gandhi வாக்கு திருட்டு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாரு. இது அதிகமா பீகார்ல தான் இந்த பிரச்சாரத்தையும் நடத்தியிருக்காரு. இது எங்களுக்கு நிறைய கை கொடுத்துருக்கு, அதனால பீகார்ல எங்களால அதிகமான தொகுதிகளில் வின் பண்ண முடியும் அப்படின்ற வாதத்தையும் Congress முன்வைக்குது. ஆனா Tejashwi Yadav தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, வாக்கு திருட்டு விவகாரம் Congress உக்கு பெரிய அளவுல பீகார்ல கை கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல Congress இதுல ஆர்வமா பிரச்சாரம் பண்ணாலும் பின்னாடி காலங்கள்ல அவங்களே இதை பத்தி பெருசா பேசுறது இல்ல. அதனால களத்துலயும் இதோட பிரதிபலிப்பு பெருசா இல்ல. அதை நம்பி அதிக சீட் கொடுக்கறதுக்கு தேஜஸ்வி யாதவும் ரெடியா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமா முடியாததுக்கு காரணம் பீகார் Congress தலைமைக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் இருந்த ஈகோ பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றாங்க. பீகார் Congress ஓட தேர்தல் பொறுப்பாளரா கிருஷ்ணா அல்லவாருவ rahul gandhi நியமிக்கிறாரு. இவர் rahul gandhiக்கு நெருக்கமானவர். ஆனா இவர் தேர்தல் வேலைகள் ஆரம்பமானதுல இருந்தே தேஜஸ்வி யாதவோட நெருக்கமா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. தேஜஸ்வி யாதவோட நெருக்கமா இருக்கக்கூடிய Congress கட்சிக்காரங்களை கூட அவரை ஓரம் கட்டினதா சொல்லப்படுது. இதனால ஆரம்பத்திலிருந்தே இந்த இரண்டு தரப்புக்கும் இடையில ஒரு சின்ன மோதல் இருந்துகிட்டே இருந்திருக்கு.
அது தொகுதி பங்கீடு விவகாரத்துல பூதாகரமா வெடிச்சிருக்கு. கூட்டங்கள்ல கூட இரண்டு பேருமே ஒருத்தர் சொல்றத ஒருத்தர் கேட்க கூடாது அப்படின்ற மனநிலையிலேயே அந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை அணுகுனதா சொல்றாங்க. ஒரு மீட்டிங்க்கு தேஜஸ்வி யாதவை கிருஷ்ணா அல்லவாரு ஒரு மணி நேரம் காக்க வச்சதுனால அதுக்கு பழிக்கு பழி வாங்குற மாதிரி இன்னொரு மீட்டிங்ல கிருஷ்ணா அல்லவாருவை ஒரு மணி நேரம் காக்க வைக்கிற மாதிரி தேஜஸ்வி யாதவ் வேணும்னே மீட்டிங்க்கு லேட்டா வந்ததா சொல்லப்படுது. இந்த கூட்டணியில இருந்த இன்னொரு முக்கியமான பிரச்சனை முதலமைச்சர் வேட்பாளர் விவகாரம். தேஜஸ்வி யாதவை முதலமைச்சர் வேட்பாளரா முன்னிறுத்தணும்ன்றதுதான் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியோட விருப்பம். தேஜஸ்வி யாதவுமே ஆரம்பத்திலிருந்து அதே நினைப்போட தான் இருந்தாரு. ஆனா அதுக்கு மாறா Congress தரப்புல இருந்து தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற வார்த்தையை சொல்லவே இல்லைன்றது அவருக்கு பெரிய அதிருப்தியா இருந்திருக்கு. rahul gandhi கிட்ட இதை நேரடியா செய்தியாளர்கள் கேட்டப்ப கூட அவரு தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு பதில் சொல்லாதது ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சிக்காரங்களை அதிருப்தியில இருக்க வச்சிருக்கு. அதனால தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில நம்ம இறங்கி வராம இருந்தாதான் நம்மள முதலமைச்சர் வேட்பாளரா வைப்பாங்கன்னு தேஜஸ்வி யாதவ் கணக்கு போட்டதா சொல்றாங்க. அதே நேரத்துல Congress நம்ம எடுத்த உடனே இவரை வேட்பாளரா அறிவிச்சிட்டோம்னா நம்ம நினைக்கிற தொகுதி நமக்கு கிடைக்காது அப்படின்றதுனால தான் அந்த விஷயத்தை ஆற போட்டுட்டே இருந்ததாகவும் சொல்லப்படுது. கூட்டணியில மட்டும் கிடையாது, பீகார் Congress குள்ளேயும் உட்கட்சி பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கிறதா சொல்றாங்க. சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அஃபேக் ஆலம்க்கு இந்த தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படலை. அவர் உடனடியா செய்தியாளர்கள் கிட்ட என்ன சொல்றாருன்னா, பீகார் தேர்தலில் பணம் கொடுக்கறவங்களுக்கு மட்டும்தான் பீகார் Congress தலைமையிலிருந்து சீட்டு ஒதுக்கியிருக்காங்க. நான் அந்த பணம் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கல, அதனால தான் எனக்கு சீட் கொடுக்கல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை பீகார் Congress மேல வைக்கிறாங்க. அப்போ பணம் கொடுத்தா மட்டும்தான் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுறாங்களா அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து விமர்சனமும் முன்வைக்கப்படுது. இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கப்பையும் rahul gandhi bihar பக்கமே ஏன் வரமாட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. கடைசியா செப்டம்பர் மாசம் தான் rahul gandhi பீகாருக்கு வர்றாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தொடர்ந்து பீகார்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த rahul gandhi செப்டம்பர் மாதத்தோட இந்த பக்கம் வர்றதையே விட்டுட்டாரு. கடந்த 2 மாசமாவே தேர்தல் வேலைகள் எல்லாமே rahul gandhi இல்லாம தான் நடந்துட்டு இருக்கு. இது Congress கட்சிக்காரவங்களுக்கே அதிருப்தியை கொடுத்திருக்கு. rahul gandhi நேர்லயே வராமையே அவரோட போஸ்டர் அவரோட பேரை மட்டும் வச்சு பிரச்சாரம் பண்றது தேர்தலில் சுத்தமா எடுபடாது. இது தேர்தல் களத்துல Congress உக்கு பெரிய அடியா இருக்கும் அப்படின்னு சொல்லி Congress காரங்களே போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் சரி கட்டுறதுக்காக இந்த மாச இறுதியில rahul gandhi பீகாருக்கு வர்றாரு அப்படின்னு Congress தலைமை ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. இருந்தாலுமே rahul gandhi திடீர்னு ஏன் பீகாருக்கு வர்றதை நிறுத்தினாரு அப்படின்ற கேள்விக்கு சில முக்கிய காரணங்களையும் சொல்றாங்க. அதாவது தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இழுபறியிலேயே இருந்ததுனால அந்த அதிருப்தியில தான் Congress இந்த பக்கம் வரலன்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மத்திய அமைச்சர் அமித்ஷானு அடுத்தடுத்து பீகாருக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா Congress ஓட முக்கிய முகமா இருக்கக்கூடிய rahul gandhi அந்த பக்கமே வராதது அந்த கட்சிக்கு மைனஸா பார்க்கப்படுது.
rahul gandhi ஏன் அந்த பக்கம் வரலன்றதுக்கு சில காரணங்கள் சொல்றாங்க. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இழுபறியிலேயே இருந்ததுனால அந்த அதிருப்தியில தான் rahul gandhi bihar வரதை தவிர்த்திருக்கிறதா சொல்லப்படுது. தேஜஸ்வி யாதவை நேர்ல சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு rahul gandhi ரெடியா இல்லைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் தேர்தல் வேலைகள் மும்முரமா நடந்துட்டு இருக்க நேரத்துல rahul gandhi களத்துக்கு வந்து பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. இன்னொரு முக்கியமான காரணம், பீகாரை விட மற்ற மாநிலங்கள்ல rahul gandhi அதிக கவனம் செலுத்துறாங்க அப்படின்னு கட்சிக்காரங்களே சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, பீகார்ல இதுவரைக்கும் தேர்தல் ராகுலுக்கு பெருசா கை கொடுக்காததுனால மற்ற மாநிலங்களை கவனம் செலுத்தி அதிக வாக்கு வாங்குறதுல rahul gandhi கவனம் செலுத்துறதா சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான பிரச்சனை, பீகார் Congress தலைமைக்கும் டெல்லி Congress தலைமைக்கும் முறையான பேச்சுவார்த்தை இல்லாததுதான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணா அல்லவாரு ராகுல் கிட்ட எதையுமே கொண்டு போகாம அவரே எல்லாத்தையுமே சரி கட்டணும் அப்படின்னு நினைக்கிறது தான் பிரச்சனைக்கான முக்கிய காரணமா பார்க்கப்படுது. கிருஷ்ணா அல்லவாருவை முதல்ல பதவியிலிருந்து தூக்கணும்னு பீகார்ல இருக்கக்கூடிய Congress காரங்களே கடந்த 3 நாட்களா போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவரால தான் நிறைய பிரச்சனை வருது. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் அவரால தான் முடிவுக்கு வரல. தலைமை கிட்ட கூட கலந்துக்காம அவர் நிறைய முடிவுகளை தன்னிச்சையா எடுத்து பீகார் Congress உக்கே பெரிய அடியா மாறுற மாதிரி பண்றாரு அப்படின்னு கட்சிக்காரங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே பீகார்ல நிதிஷ்குமார் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு கருத்து கணிப்புகள் வந்துட்டு இருக்க நேரத்துல rahul gandhiயும் bihar பக்கம் வராம இருக்கிறது கூட்டணியோட வெற்றி வாய்ப்பை குறைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டணியில இருக்கிறவங்க பயத்துல இருக்காங்க. பீகார்ல Congress உக்கு வாக்கு வங்கியும் குறைவா இருக்கிறதுனால அவங்க தனித்து போட்டியிட முடியாத நிலைமையும் இருக்கு. அதனால தேஜஸ்வி யாதவோட கூட்டணி வைக்க வேண்டிய கட்டாயமும் அங்க Congress உக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால கடைசியில Tejashwi yadav சொன்ன மாதிரியே முதலமைச்சர் வேட்பாளரா அவரை Congress அறிவிக்கிறாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இரண்டு கட்சியுமே சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் நடத்துறாங்க. ஆனா அந்த பிரஸ் மீட்ல rahul gandhiயோட போட்டோ கூட வைக்கல. வெறும் தேஜஸ்வி யாதவோட போட்டோ மட்டும் பேனர்ல வச்சு அந்த பிரஸ் மீட்டை நடத்தி Tejashwi yadav தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அசோக் கெலாட் அறிவிக்கிறாரு. அப்போ rahul gandhiயை Tejashwi yadav ஓரம் கட்டுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆரம்பத்திலிருந்தே Tejashwi yadav ராகுலோட இணக்கமா இல்லாம நான் தான் பாஸ் அப்படின்ற ஒரு மனப்பான்மையிலேயே இந்த தேர்தலை அணுகிறதா Congress கட்சிக்காரங்களுமே குறை சொல்றாங்க. மகாகத்பந்தன் கூட்டணியில இருக்கக்கூடிய பிரச்சனை பாஜக நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணிக்கு பிளஸ்ஸா மாறி இருக்கு. அவங்களோட பிரச்சாரத்துல ஃபுல்லா இந்த கூட்டணியில ஒத்துமையே இல்ல, மக்கள் இவங்களை நம்பி எப்படி வாக்களிப்பாங்க அப்படின்றத ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க. rahul gandhi இந்த விஷயத்துல தலையிட்டு பீகார் Congressல இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணி அதே நேரத்துல தேஜஸ்வி யாதவோடையும் இணக்கமான ஒரு உறவை வச்சு தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படின்றது தான் இந்த ரெண்டு கூட்டணியோட விருப்பமா இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கிற நேரத்துல rahul gandhi இதுல என்ன முடிவெடுக்க போறாரு, பீகார் தேர்தல் களத்தை எப்படி மாத்த போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.